ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கேங்க. ஸ்ரீபெரும்புத்தூரில் நெமிலியில் இந்த ஒயின் ஷாப் போகிற ரோடு தான் இது. இந்த ரோட்டில் ஒரு பிளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் இது உள்ளே இல்லை, நம்ம வந்து சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து நின்று பார்க்கலாம். இதாங்க சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே. இது பாருங்க, இது சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து வெறும் நூறு மீட்ரு தாங்க. அது ஒரு சின்ன மரம் தெரியுது பாருங்கள், அங்கே தான் பிளாட். வெறும் நூறு மீட்ரு தான். வாங்க நம்ம கீழே போய் பார்க்கலாம். இது வரும். இது பார்த்தீங்களா, சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து நூறு மீட்டரில் இங்கே ஒரு பிளாட் வந்திருக்கு. இது வந்து நெமிலி வில்லேஜ், சக்கரை டவுன் பக்கத்தில் தான் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட் பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் நகர். ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு லேண்ட் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கனாக்கா பஞ்சாயத்து அப்ரூவ்டு. ஓகேங்களா? சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து ஒரு நூறு மீட்டர் தாங்க இருக்கும். லைன் கீன் எதுவுமே இல்லை, ஹைடென்ஷன் ஒயர்லாம் எதுவுமே இல்லை. இங்கே பிளாட்டில் எதுவுமே இல்லைங்க. ஓகேங்களா? தள்ளி தான் இருக்குது. இந்த பிளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து அந்த ஒயின் ஷாப்பு சொன்ன பார்த்தீங்கன்னா அது தார் ரோடு. அந்த ரோட்லேருந்து இரநூத்தம்பது மீட்டர் தான் இந்த இடம். நெமிலி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டருங்க இந்த இடம். சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து நூறு மீட்டர் தான் இந்த இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த இடம். ஓகேங்களா? இந்த பதினஞ்சு லட்ச ரூபாவில் ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ, பட்டா சிட்டா அடங்கல் அப்புறம் ஈசி எல்லாமே ஃப்ரீங்க. ஓகேங்களா? பதினஞ்சு லட்ச ரூபா தாங்க, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதுவும் சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்துலேயே. ஓகேங்களா? தேவைப்படுற கால் பண்ணுங்கள். என் number nine eight four zero five one four one five two. நன்றி.